நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நண்பர்களே, இன்று மார்னிங் ஒரு யூடியூப் வீடியோவில் வந்து ஒரு அம்மா பேசுகிறாங்க. அதாவது my v three ஆட்ஸுடைய G S T வந்து கேன்சல் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நண்பர்களே, இந்த கேன்சல் ஆனதெல்லாம் ஏன் இப்போது வந்து அதை சொல்கிறாங்கன்னு நமக்கும் புரியவில்லை. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா my v three உறுப்பினர்களை வந்து குழப்பமடை செய்யவே இவங்களாம் வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக அது எதற்காக இப்போ சொல்கிறாங்கன்னு தெரியவில்லை, சரிங்களா? இதால் என்ன ஆகுன்னா my v three உறுப்பினர்கள் உண்மையாகவே சொல்கிறேன், மேற்கொண்டு மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க, சரிங்களா? G S T வந்து தற்போதைக்கு வந்து கட்டலைன்னா கண்டிப்பாக அடுத்த ஒன் இயர் டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே கட்ட போகிறாங்க. ஸோ இது வந்து திடீரென்று அந்த அம்மா வந்து இப்போ வீடியோ போட்டிருக்காங்க. இது என்ன விஷயம்னு நமக்கும் புரியல. உங்களுக்கு புரிஞ்சால் சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.